வணக்கம். மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் ஏழரை சனியாக பிடித்தாலும் சரி, அஷ்டம சனியாக ஆட்டி படைத்தாலும் சரி, கண்டக சனியாக தவறுகளை செய்ய வைத்து மாட்டிக்கொள்ள வைத்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக உறவு சிக்கல்களையும் உடல் நலத்தில் பாதிப்புகளை தந்தாலும் சரி, சனி பகவான் விலகும்போது எத்தகையான நற்பலன்களை தருவார் என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பது தான் இந்த பதிவு. சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பேரை கேட்டவுடனே அஞ்சி நடுங்கக்கூடிய ஒரு கடவுள். சனி பகவானுக்கு நீதிமான் என்கின்ற ஒரு பெரிய பெயரும் உண்டு. நீதிமான்னா என்ன? எதற்காக நீதிமான் என்று சனி பகவானை குறிப்பிட்டு சொல்லுகிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, தவறு செய்யும் போது நான் உன்னை பார்க்கிறேன், தண்டனையை அனுபவிக்கும் போது நீ என்னை பார்க்கிறாய். இது சனி பகவானுக்காக, சனி பகவான் ஒருவருக்காக மட்டும் சொல்லப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொருள் அடக்கமான ஒரு கருத்து. சனி பகவான் என்றாலே எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு நிலையில் செயல்பட்டாலும் மேசம், கடகம், சிம்மம், விருச்சகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு மட்டும் சனி பகவான் எது செய்தாலும் கடுமையாக அல்லது கொடுமையாக பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கொடுப்பார். ஏன்? ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இதுக்கெல்லாம் செய்ய மாட்டாரா? செய்வார், செய்யாமல் இருக்க மாட்டார். ஆனால் இவர்கள் கீழே விழுந்தால் எழுவதற்கு வழி அருகிலே இருக்கும். மேச ராசியாக இருந்தாலும் சரி, கடக ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசியாக இருந்தாலும் சரி, இதில் ஒரு சந்தேகம் வரும். மேச லக்னத்துக்கா, கடக லக்னத்திற்காகவா, சிம்ம லக்னம் விருச்சக லக்னத்துக்கும் இந்த பலனை எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னாக்கா அப்படி எடுத்துக்க முடியாது.
ராசிக்கு தான் ஏழரை சனி வரும். ராசிக்காக மட்டும்தான் அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி வரும். அதை தவிர்த்து மற்ற இடங்களிலும் சரி லக்கினத்திற்கும் சரி கிரகங்கள் என்பது அவ்வளவாக பாதகங்களை தந்து விடாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு லக்கினத்திலிருந்து பார்ப்பதா அல்லது ராசியிலிருந்து பார்ப்பதா என்கின்ற கேள்வி நிறைய பேர் நிறைய நாள் நிறைய நேரத்தில் கேட்டிருக்கீங்க. பலன்கள் என்பது லக்கினத்தை குறித்து வருவதில்லை. அது ஜாதகம் பார்ப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூட்சும ரகசியம். இது கிரகங்கள் தருகின்ற பலன்கள், இது நடக்க போகிறது என்பதை உறுதியாகவும் இறுதியாகவும் சொல்லக்கூடிய பலன். லக்கினத்திலிருந்து ஜாதகத்தை பார்க்கலாம். அப்போ தான் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்குதோ அதை ராசி என்று சொல்லக்கூடிய அந்த ராசியிலிருந்து, அது சந்திரா லக்னம்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து இப்போது சாதாரணமாக ஒரு மேச ராசின்னு எடுத்துக்கோங்க. மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் மூணுமே வரும். அதில் நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்களா, முதல் தசா கேது தசா கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் சுக்கிர தசா. கேது தசா வரும்போதே கேது பகவான் உங்கள் லக்கினத்திற்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறாருன்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டாங்களா? அவர் பாதகமாக இருந்தால் அந்த தசா பூரா கஷ்டம்தான். அதற்கு அடுத்தது கேது தசா முடிஞ்ச உடனே சுக்கிர தசா. சுக்கிர தசா உங்களுடைய ராசியிலிருந்து கேதுவின் நட்சத்திரத்தை வாங்கிறதா முதல்ல கேது தசா, அதுக்கப்புறம் சுக்கிர தசா வருது இல்லையா? அந்த சுக்கிர பகவான் உங்கள் லக்கினத்திற்கு எத்தனையாவது இடத்தில் அமர்ந்திருப்பார்னு பார்க்குவாங்க. சுக்கிர தசா முடிந்த உடனே சூரிய தசா, சூரிய தசா முடிந்த உடனே சந்திர தசா. இந்த மாதிரி தசாக்களை பார்க்கும்போது அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகம் லக்கினத்திலிருந்து கேந்திர திரிகோணம் ஆட்சி உச்சம் உபஜயஸ்தானம்னு எப்படி உக்காந்துருக்குதோ அதை வச்சு தான் ஜோதிடர்கள் தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க, தோல்வி அடைய போகிறீங்கன்றதை அவங்க மனக்கணக்கிலே வைத்துக்கொண்டு உங்களுக்கு பலனை சொல்வாங்க. இதுதான் அதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். அப்படி இருக்கும்போது லக்கினத்திலிருந்து ஜாதகத்தை பார்க்கலாம், உங்களுடைய சொந்த ஜாதகத்தை. ஆனால் ராசியிலிருந்து பார்க்கும்போது கிரகங்கள் எத்தகையான செயல்பாடுகளை செய்து உங்களுக்கு நன்மையா தீமையா என்பதை நூறு சதவீதம் சொல்லிவிட முடியாது. ஆனால் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து சதவீதம் சொல்லலாம், ஓரளவுக்கு நடக்கும். இதுதான் உண்மை. சரி, பலன்களுக்குள் போகலாம். சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது ஏழரை ஆண்டு காலங்கள் கொடுமை செய்வார்.
அர்த்தாஷ்டம சனியாக வரும்போது இரண்டரை ஆண்டு காலங்கள் மிகவும் கடுமையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுப்பார். கண்டக சனியாக வரும்போது தவறுகளை செய்ய வைப்பார், உறவு சிக்கல்களை கொடுப்பார், எதையும் செய்து என்னால் சாதிக்க முடியும் என்கின்ற தைரியத்தை கொடுப்பார். அந்த தைரியத்தின் மூலமாக உங்களுடைய அதிகப்படியான நம்பிக்கைகள் அனைத்துமே வீண் போவதற்குண்டான வழியை உருவாக்கி கொண்டிருப்பார். யாருக்குமே தெரியாது. ஏ கண்டக சனியில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது. சனி பகவான் கண்டக சனியில் எந்த தவறாக இருந்தாலும் தவறு செய், அதுக்கு வழியை அவரே கொடுப்பார். அந்த வழியில் நீங்கள் மிகவும் எளிமை எளிய முறையில் போய் நாம் எந்த தவறான செயலான் செய்துட்டு அஷ்டம சனியில் உங்களை அகப்பட்டு கொள்ள வைப்பார். வாழ்க்கையில் ஒரு முறை ஏழரை சனி, அடுத்தது ஒரு முறை அஷ்டம சனி வந்தால் போதும். ஒன்று, அவங்க எல்லாம் தெரிந்த ஞானிகளாக மாறிடுவாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த உலகத்தில் எல்லாமே பொய் தானா? நம்மளுடைய உடலும் நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய இரு கரமும் நம் உடல் சுகம்தான் நம்மளை காப்பாற்றுமா என்பதை எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதை தெல்ல தெளிவாக புரிய வைப்பது தான் ஏழரை சனியில் ஜென்ம சனி. ஏழரை சனி முழுசும் அவ்வளோதான். இருந்தாலும் எத்தனை வருஷம்? ஏழரை வருஷம். ஒருவேளை அந்த ஏழரை வருஷத்தில் ஒரு கேது தசாவோ இல்லை சனி பகவானுக்கு எப்பவுமே பகையாக இருக்கக்கூடிய சூரிய தசாவோ, சனி பகவான் உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஆட்சி உச்ச கேந்திர திரிகோணம் பெறாமல் நட்பு சமம் பெறாமல் நீச பெற்று பகை பெற்று எட்டிலோ அல்லது பகையாகவோ இருந்து விட்டால் அவர்கள் வாழ்க்கை என்பது எதைதான் செய்து வாழ்வார்கள் என்பதை தெரியாத அளவிற்கு உச்சத்தில் இருப்பவர்களையும் பிச்சை எடுக்கின்ற அளவிற்கு கஷ்டங்களை கொடுப்பதும் இந்த ஏழரை சனி அஷ்டம சனி தான். அதனால் சனி பகவான் வருகிறார், சனி பிடித்தார், விட்டும் விலகினார். நன்மைகளை செய்வாரா செய்ய மாட்டாரா? இதற்குண்டான அர்த்தத்தை பார்த்து விடலாம். ஏழரை சனியாக ஏழரை ஆண்டு காலம் இருந்தாரா?
ராசிக்கு இரண்டில் வரும்போது கழிவு சனியாக இருந்துவிட்டு மூன்றாம் இடத்திற்கு வரும்போது முன்னேற்றங்களை தர வேண்டும், தந்தே ஆக வேண்டும். சனி பகவானுக்கு மட்டும் ஒரு மிகப்பெரிய பெயர் உண்டு, கெடுத்த கிரகமே கொடுக்கும். அந்த வகையில் ஏழரை ஆண்டு காலங்கள் துன்பங்களை தந்துவிட்டு அதற்கு பிறகு மூன்றாம் இடத்திற்கு வருவார். மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு எல்லா வகையான சிறப்பான பலன்களும் தந்தே ஆக வேண்டும், தருவார். முன்னேற்றங்களுக்கு குறை இருக்காது. பிரிந்த உறவுகள் வந்து சேரும். இங்கே தான் நீங்கள் முழுசாக கவனிக்கணும். உங்களுக்கு கெட்ட நேரம் இருக்கும்போது போயிட்டாங்க, உங்களுக்கு நல்ல நேரம் வந்த உடனே மன்னிப்பு கேட்கலாம், தெரியாமல் செய்துட்டேன்னு சொல்லலாம். இல்லை உங்ககிட்ட கொடுத்த காசை ரொம்ப நான் உங்களை மன கஷ்டப்படுத்தி கேட்டுட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்கன்னு சொல்லலாம். இல்லை செய்கிற தொழிலில் வந்து வருமானங்கள் அதிகரிக்கலாம், கடனை அடைக்கலாம், குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும். அதுவரையில் இருந்து வந்த தடைகளும் முட்டுக்கட்டைகளும் எதிரிகளும் எதிர்ப்புகளும் ஏளனங்களும் உறவு சிக்கல்களும் அனைத்தும் விலகிவிடும். அனைத்தும் விலகி மெல்ல மெல்ல முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதும், விழுந்தவர்களே எழுந்து தன்னுடைய உழைப்பால் உயர்வதற்குண்டான வழிகளை காட்டுவதும் ஏழரை சனி முடிந்து சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு வரும்போது, மூன்றாம் இடத்தில் நல்லது செய்துட்டாரா, ஏழரை வருஷம் கஷ்டம், அடுத்தது ரெண்டரை வருஷம் நன்மை. அதற்கு பிறகு அர்த்தாஷ்டம சனியாக செயல்படுவார். அர்த்தாஷ்டம சனி என்றால் என்ன? அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி. ஆனால் இந்த அர்த்தாஷ்டம சனி காலங்களை மிகப்பெரிய பாதகமாக யாரும் சொல்கிறதில்ல, அதை பற்றி யாரும் கேட்குறதும் இல்லை. அர்த்தாஷ்டம சனியா சரி அப்படின்னு கேட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அதற்கு காரணம் இருக்குது. ரெண்டரை வருஷம் தான் இருப்பார். அந்த ரெண்டரை வருஷத்தில் குருவோ அல்லது ராகு கேதுவோ யாராவது ஒருவர் நல்ல நிலையில் இருந்து விட்டாவே ஒன்றரை வருஷத்தை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அர்த்தாஷ்டம சனின்னா என்ன? நான்காம் இடத்தில் சனி இருக்கிறார். தாய் வழி உறவு, தாயாதி உறவு, இரத்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள், உடல் நலத்தில் உபாதை, செய்கிற தொழிலில் வந்து மிகப்பெரிய நன்மைகள் இல்லாமல் தோல்விகளை சந்திப்பது அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனியை பெருசாக பாதகம்னு சொல்ல முடியாது. தசை நல்லா இருந்தால் சர்வ சாதாரணமாகவே கடந்து செல்லலாம். அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி முடிந்த உடனே பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்கின்ற ஸ்தானத்திற்கு சனி பகவான் வந்து விடுவார்.
அந்த ஐந்தாம் இடத்தில் நற்பலன்களை ஆரம்பித்த சனி பகவான் ஆறாம் இடம் வரைக்கும் நன்மைகளை செய்வார். ஐந்து ஆண்டுகள் அஞ்சாம் இடத்துல நன்மைகளை செய்ய ஆரம்பிப்பார். ஆறாம் இடத்தில் அபரிவிதமான வெற்றிகளை தருவார். அதோட ஏழாம் இடத்தில் கண்டக சனி, அதில் தான் தவறுகளை செய்ய வைப்பது. ஏழாம் இடத்தில் சனி, ராகு, கேது, சூரியன், செவ்வாய் கூட சரி. ஏழாம் இடத்தில் வருகின்ற காலங்கள் தப்பாட்டம் ஆட வைக்கும், தவறான இடங்களை நோக்கி ஓட வைக்கும், குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகளை உதாசனம் செய்ய வைக்கும், என்னால் முடியும் என்கின்ற தலகணம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆறாம் இடத்துல உங்களுக்கு வந்து தைரியத்தை கூட, அந்த தைரியமாகப்பட்டது ஏழாம் இடத்தில் தவறுகளை செய்ய அது தூண்டி விட்டு கொண்டு இருக்கும். அந்த ஏழாம் இடத்தில் தவறுகளை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் தைரியமாக செய்வீங்க, அல்லது ஒன்றரை வருஷம் வரைக்கும் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அதற்கு பிறகு மெல்ல மெல்ல பயம் வந்து உங்களை பற்றி கொள்ளும். அந்த பயமாகப்பட்டது மிகப்பெரிய கஷ்டத்துக்கு போக போகிறோம், ஏதோ ஒன்று நடக்க போகுது, குடும்பத்தில் தெரிஞ்சிட்டா என்ன ஆகும், வீட்டுக்கு தெரிஞ்சிட்டா என்னாகும், நமது நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் தெரிஞ்சிட்டா என்ன ஆகுன்றத பயம் தானாகவே வர ஆரம்பித்து விடும். தவறு செய்துட்டாவே பயம் வராமல் போயிடுமா? பயம் வரும். அந்த பயமாகப்பட்டது பயம் பலமா பலவீனமா என்பதை அஷ்டம சனி முடிவு செய்யும். அஷ்டம சனி வந்த உடனே வருவதற்கு ஐந்து அல்லது ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே நீங்கள் செய்த எல்லா தவறுகளும் வெளியில் வர ஆரம்பிக்கும். அந்த தவறுகளை கேட்டு இவங்களா அப்படி பண்ணிட்டாங்க, இவங்களா இப்படி கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டாங்க, கடனில் மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளோ பெரிய தவறு செய்துட்டாங்களா, இவ்வளோ பெரிய தவறு செய்துட்டாங்களா அப்படின்னு உங்களுக்கு பிடித்தவர்கள், பிடிக்காதவர்கள், உறவு, நட்பு எல்லோராலும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டுட்டீங்கன்றத அஷ்டம சனி வந்தவுடன் அல்லது வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்பதாகவே நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. பயம், பதட்டம், நடுக்கம் உங்கள் உடல உடல் உடலில் வந்துவிடும். அதில் அடிக்க ஆரம்பித்தார்னா சனி பகவான் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்துடுவார். ஆனால் அஷ்டம சனி முடிந்த உடனே மிகவும் நற்பலன்களை அள்ளி கொடுப்பார்.
சனி பகவானை பொறுத்தவரையில் அவர் கெடுத்தது எதுவாக இருந்தாலும் கொடுக்க தயாராக இருப்பார். மற்ற கிரகங்களை மாதிரி ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் அகலபாலத்தில் தள்ளி மண்ணை போட்டு மூடுற பழக்கமெல்லாம் கிடையாது. ஏழரை சனியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஏழரை சனி விலகியதும் உடல் நலத்தில் உங்களுக்கு மெல்ல மெல்ல முன்னேற்றம் வரும். பதவி உயர்வு, வருமானம் பெருகுதல், வியாபாரத்தில் வெற்றி பெறுதல், பிரிந்த உறவுகளால் நன்மை, உங்களுக்கு எதிரிகளாக இருந்தாலும் எதிரிகளாக இருந்தவர்களும் உதவி செய்வது, உங்களை கடும் பகையாக பார்த்தவர்கள் கூட போன போட்டம் விடியா, நல்ல மனுஷன், அன்றைக்கி எதோ தெரியாமல் பேசிட்டோம் அப்படின்னு சொல்கின்ற அளவிற்கு அவர்கள் மனமாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு நன்மைகளை செய்வது, இழந்தவை எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் பெறுவதற்கு உண்டான முயற்சியும் உடல் பலமும் வியாபார திறனும் அறிவாற்றலும் மிகவும் சிறப்பான நிலையில் செயல்படுவதுதான் சனி விலகின்ற காலம். சனி பகவான் விட்டு விலகுகின்ற காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கடந்த கால அனுபவங்களும் எந்த உறவு உண்மையான உறவு, எந்த உறவு பொய்யான உறவு என்பதை முழுமையாக உணர்ந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான வழியை தேடுகின்ற காலம். புது மனிதனாகவும் புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுகின்ற மனிதர்களாகவும் கடுமையான கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் எதையும் எதிர்கொண்டு வெல்லலாம் என்கின்ற தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியத்தை சனி பகவானே தருவார். சனி பகவான் எந்த நிலையில் அமர்ந்து உங்களுக்கு பாதகத்தை தந்தாரோ கெடுத்த கிரகமே கொடுக்கும். இதுக்கு முதல்ல ஒரு அர்த்தம் ஒன்று சொல்லியிருப்பேன், பழமொழி. தவறு செய்யும்போது நான் உன்னை பார்க்கிறேன், தண்டனையை அனுபவிக்கும் போது நீ என்னை பார்க்கிறாய். தவறு செய்யும்போது இருட்டாக இருக்கு, தைரியமாக செய்யலாம் செய்யக்கூடாது. கண்ணுக்கு தெரியாத இருள் வெளிச்சத்திலும் இறைவனின் கண்கள் அகல விரித்து உங்களை கண்காணித்து கொண்டு இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. தவறு செய்தாதான் உண்மையும் அதில் இருக்கக்கூடிய நன்மையும் நமக்கு தெரியும். தீமைகளை சந்தித்தால்தான் நேர்மைக்கு உண்டான வழியை உங்களால் உருவாக்க முடியும். கஷ்டமோ துன்பமோ அவமானமோ வராவிட்டால் நாம் எப்படி நம்மை காப்பாற்றிக் கொள்வது என்பதற்குண்டான வழியை நாம் மறந்து விடுவோம். இது அனைத்து அனுபவ பாடங்களையும் தந்து உங்களை ஒரு மனிதனாக உருவாக்கி உங்களுக்குண்டான வழிகளை செய்து அதில் நீங்களாகவே வெற்றி பெறுவதற்குண்டான வழியை காட்டுவது தான் சனி பகவான். சனி பகவான் கொடுத்து கெடுக்கின்ற கிரகம், கெடுத்து கொடுக்கின்ற கிரகம் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதும், வாழ்க்கையில் பல வகையான நன்மைகள் என்பது நம்மை வந்து சேரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.